Freedom of expression in நீங்கள் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுங்கள் நீங்கள் என்ன கடைசியில் வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இப்போ யூடியூப் சேனலில் நிறைய பேர் நிறைய பேரோட ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸு வாழ்க்கையை பற்றி தவறான செய்திகள் பண்ணால் எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணோம் சில பேர் இப்போது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது அதை தாண்டி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணால் அது சி சில பேரோட சுபாவம் மாற்ற முடியாது பட்டு எந்த யாருக்குமே எந்த அதிகாரம் எந்த அருகதை கிடையாது இளையராஜா சாரை வந்து அவன் இவன் சொல்கிறதுக்கு அறி அதிகாரம் கிடையாது அந்த அந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட கடவுளோட குழந்த அந்த அவரோட பாடல்கள் மூலியமாக நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்திருக்காங்க சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க நிறைய பேர் அந்த அவர் பாட்டு போட்டு நான் லாங் டிஸ்டன்ஸ் ட்ரைவ் போயிருக்காங்க அவர் வந்து ஒவ்வொருத்தரோட ரத்தத்தில் இருக்கார் இத்தனை வருஷம் வந்து எத்தனை டைரக்டர்ஸை வந்து இப்போ ஏற்றிருக்க மணிரத்தனம் சார்லேருந்து எல்லாேருக்கும் வந்து ஃபஸ்ட்டு படம் நான் சொல்கிறேன் அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் சார் சாருக்கும் எல்லாமே மியூசிக் நிறைய பேர் இருக்குது இப்போ ஆர்கே ஸ்ரோனி சார் நிறைய பேருக்கு அவரை போய் அவன் இவன் சொல்கிறது வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது அது நான் வன்மையாக கண்டிக்கிறாங்க ஏன்னா நான் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி எனக்கு இவனு எனக்கு பவதாரணி இவனு வாசுக்கி எல்லாரும் லிட்டர்லி மை ஃபேமிலி கார்த்திக் ராஜ உட்பட சார் இது யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது அது மட்டும் தான் நான் கண் கண்டிப்பேன் யூ ஹேவ் நோ ரைட்ஸ் டு சே அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது அந் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படித்த ஒரு ஒரு கலைஞர் நீங்க வந்து ரைட்ஸே கிடையாது சொல்றது மற்றபடி அவரோட சுபாவை பத்தி நான் சொல்ல விருப்பப்படல நீங்க பாத்துட்டீங்களா மணிபு கேட்டாலும்